அனைவருக்கும் வணக்கம். இது கொங்கு ஜோதிட நிலையம், காடுவெட்டிபாளையம், கோயம்புத்தூர் மாவட்டம். இப்பொழுது டிகிரி பார்ப்பது எப்படி என்று ஒரு சிலர் கேட்பார்கள். டிகிரி பார்ப்பது என்பது எப்படி என்று இப்பொழுது சொல்லித் தருகிறேன். இந்த ஜாதகத்தை பாருங்கள். குரு தன்னுடைய ஏழாம் பார்வையால் சூரியனை பார்க்கும் என்று பலன் எடுப்போம். ஆனால் குரு சூரியனை பார்க்காது, சனிதான் சூரியனை பார்க்கும். சனிக்குத்தான் எட்டாம் பார்வை கிடையாது என்று சொல்லுவோம். ஆனால் அது எப்படி என்றால், சனி இங்கு 25 டிகிரியில் இருந்தால் நேர் ஏழாம் பார்வையாக இங்கு 25வது டிகிரியில் தான் அதன் ஒளி விழும். இந்த பக்கம், அதாவது சனிக்கு எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, 30 டிகிரி, இந்த பக்கம் 15 டிகிரியும் இந்த பக்கம் 15 டிகிரியும் ஒளி வீச்சனம் என்று சொல்வார்கள். அதன் மையப்புள்ளியிலிருந்து இந்த பக்கம் 15 டிகிரி, அந்த பக்கம் 15 டிகிரி ஒளி வீச்சு விழுகும். சனி இங்கு 25 டிகிரியில் இருந்தால் நேர் ஏழாம் பார்வையாக இங்கு 25வது டிகிரியில் விழும். இந்த கோட்டை தொடுவதற்கு ஒரு 5 டிகிரி, இந்த பக்கம் ஒரு 10 டிகிரி. அப்போ இங்கு 10 டிகிரி வரை சனியின் ஒளி விழும். இந்த பக்கம் 10 டிகிரியில் இருந்து இது எப்படி என்றால் 25வது டிகிரியில் இங்கே விழுந்து இந்த பக்கம் 15 டிகிரி போகும். மொத்தம் 30 டிகிரியில் ஏற்கனவே 5 டிகிரி கழித்து கொண்டு இன்னும் ஒரு 10 டிகிரி கழிக்க வேண்டும். அதாவது 25க்கு 25 கணக்கு வச்சுக்கோங்க. இந்த பக்கம் 15 டிகிரி போங்க, 10 டிகிரி வரும். இங்கே 10லேருந்து இந்த பக்கம் 10 வரைக்கும் சனியின் ஒளி வீச்சு இருக்கும். அப்பொழுது குரு பார்வை விழாது, சனியின் பார்வை தான் விழும். இதை வைத்து சொல்லி சனியும் சுக்கிரனையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது சனி சுக்கிரனை பார்க்கிறது. சுக்கிரன் ஏற்கனவே நீசமாகிவிட்டது. சனி பார்த்து சுக்கிரன் முழுமையாக வலிமை இழந்து விட்டது என்று பலன் எடுக்கக்கூடாது. இங்கே சுக்கிரனை குரு பார்க்கும், சனி சுக்கிரனை பார்க்காது. எப்படி என்றால் குரு இங்கு 25வது டிகிரியில் அமர்ந்திருக்கிறார். 1 2 3 4 5 குருவின் 25வது டிகிரி மைய ஒளி இந்த கடைசியில் விழும். இந்த பக்கம் ஒரு 5 டிகிரி, இந்த பக்கம் ஒரு 10 டிகிரி. கன்னிகள் 10 டிகிரி வரைக்கும் குருவின் ஒளி விழும். சுக்கிரன் அமர்ந்திருப்பது 5வது டிகிரியில். குருவின் பார்வை சுக்கிரனுக்கு விழும்.
சனியின் பார்வை விழாது. இந்த இடத்துல தான் பலன் தடுமாறிவிடும். சனி பார்க்குது சர்வநாசம், குரு பார்க்குது கோடி நன்மை என்று பலன் எடுக்கும்போது இங்கே ஏமாந்துவிடும். அதனால்தான் டிகிரியை பார்க்க வேண்டும். சனி தன்னுடைய 10ஆம் பார்வையால் செவ்வாயை பார்க்கிறது என்று பலன் எடுப்போம். ஆனால் செவ்வாய்க்கு சனியின் பார்வை விழாது. சனி 25வது டிகிரியிலிருந்து இங்கே 25வது டிகிரியில் தான் சனியின் ஒளி விழும். இந்த பக்கம் மேலே 5 டிகிரி போக அந்த பக்கம் 10 டிகிரி. அதே மாதிரி இங்கே 25வது டிகிரியில் இருந்தால் இந்த பக்கம் 15 டிகிரி வரும். அப்பொழுது 10 டிகிரி. அப்போ இங்கே 10 டிகிரியிலிருந்து இந்த பக்கம் 10 டிகிரி வரைக்கும் தான் சனியின் ஒளி விழும். செவ்வாய் இருப்பது 5வது டிகிரியில். அப்போ செவ்வாய்க்கு சனியின் பார்வை விழாது. இதே செவ்வாயை குரு 9ஆம் பார்வையாக பார்க்கிறது என்று பலன் எடுத்தால் இங்கே தவறு ஆகிவிடும். ஏனென்றால் குரு 25வது டிகிரியிலிருந்து இங்கு 25வது டிகிரியில் குருவின் ஒளி இந்த பக்கம் 10 டிகிரி மட்டும் வரும். இந்த பக்கம் 5 டிகிரி, இந்த பக்கம் 10 டிகிரி. இங்கே 10 to 10 கணக்கு. அப்போ குரு பார்வை செவ்வாய்க்கு விழுகாது. இங்கே 25 டிகிரியில் இருந்தால் நேர் 9ஆம் இடம், அதே 25 டிகிரியிலிருந்து அந்த பக்கம் 15, இந்த பக்கம் 15 கணக்கெடுத்துக் கொள்ளுங்கள். அது ராசி கட்டம் மாறி விழும். சில பேர் கேட்பார்கள், அடுத்த ராசிக்கு எப்படி பார்வை விழும் என்று. வானத்தில் எங்கள் யாரும் காம்பவுண்ட் சுவரெல்லாம் கட்டவில்லை, ஒளிச்சிதறல் அந்த பக்கம் போகும். இதில் ஏதாவது டவுட் இருக்கிறதா என்று பாருங்கள், இருந்தால் கமெண்ட் கொடுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா குரு 25வது டிகிரியில் இருக்கும், ராகு இந்த பக்கம் 5வது டிகிரியில் இருக்கும். 30 டிகிரி இந்த கோட்டை தொடருக்கு ஒரு 5 டிகிரி, இந்த பக்கம் ஒரு 5 டிகிரி. அப்போது 10 டிகிரிக்குள் ராகுவும் குருவும் இணைந்து இருக்கிறது என்று பலன் எடுக்க வேண்டும். 8 டிகிரி விலகிவிட்டாலே குரு கெடாது. இருந்தாலும் இந்த இணையையும் எடுக்க வேண்டும். உதாரணமாக குரு இங்கே கடைசியில் 29 டிகிரியிலிருந்து இந்த பக்கம் ராகு 1 டிகிரியில் இருந்தால் குரு கிரகணம் அடைந்து விட்டது என்று தான் பலன் எடுக்க வேண்டும். இது வேறு ராசி, இது வேறு ராசி, இங்கே கோடு இருக்கிறதெல்லாம் கணக்கில் எடுக்கக்கூடாது. அங்கே காம்பவுண்ட் சுவர் கட்டளை. இதுதான் டிகிரியை வைத்து கிரக இணைவுகளையும் கிரக பார்வைகளையும் பார்ப்பது. இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் தெளிவாக சொல்லித் தருகிறேன். நன்றி, வணக்கம்.